வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராமாயண கதைக்கு சுவாகதம். நாம் இன்று ராமாயணத்தின் முதல் பகுதியை பார்க்க போகிறோம். பண்டைய காலத்துல அயோத்தி என்ற அழகான நகரம் இருந்துச்சு. அந்த நகரத்துல தசரதர் மன்னன் என்ற மகா மன்னன் ஆட்சி செய்துட்டு வந்தார். அவர் நீதியோடையும் தெய்வீகத்தோடையும் ஆட்சி செய்து மக்களை ரொம்ப மகிழ்ச்சியா வச்சிருந்தார். ஆனா தசரதர் மன்னனுக்கு ஒரு கவலை இருந்துச்சு. அவருக்கு வயசாயிட்டே இருக்குது, ஆனாலும் அவருக்கு பிள்ளைகள் இல்லை. அவர் பிள்ளைகள் இல்லாமல் இருந்ததுனால சிங்காசனத்துக்கு பின்னாடி யாரும் இல்லையே அப்படிங்கிற வருத்தம் அவருக்கு ரொம்ப இருந்துச்சு. ஒரு நாள் அவர் குரு வாசிஷ்டர் முனிவரை அழைச்சு தனது துக்கத்தை அவர்கிட்ட சொன்னார். அப்போ அவர் சொன்னார், மகாராஜா நீங்க கவலைப்படாதீங்க, நான் ஒரு யாகம் நடத்த சொல்றேன், அதனால உங்களுக்கு மகன்கள் பிறப்பார்கள் அப்படின்னு. அடுத்த பகுதியை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, ராமாயண கதையின் தொடர்ச்சி சுவாகதம். இன்று நாம் ராமரின் அதிசயமான பிறப்பை பற்றி பார்க்க போறோம். வாசிஷ்டர் முனிவரின் ஆலோசனையை பின்பற்றி தசரதர் மன்னன் பெரிய யாகம் நடத்தினார். அந்த யாகத்தை ரிஷ்யசிருங்கர் முனிவர் நடத்தினார். யாகம் முடிந்த போது அக்னி தேவர் அக்னியாக தோன்றி தசரதரிடம் ஒரு பொன்னான பாத்திரத்தை தந்தார். அந்த பாத்திரத்துல பாயாசம் இருந்தது. அக்னி தேவன் சொன்னார், மகாராஜா, இந்த பாயாசத்தை உங்க மனைவியருக்கு கொடுங்கள், உங்களுக்கு தெய்வீக பிள்ளைகள் பிறப்பார்கள் என்று. அந்த பாயாசத்தை தசரதர் தனது மூன்று மனைவிகளுக்கும் பகிர்ந்தார். கௌசல்யாக்கு, கைகேயிக்கு, சுமித்ராவுக்கு. அதற்கு பிறகு தெய்வீக ஆசீர்வாதத்தால் ராமர், பரதர், லக்ஷ்மணர், சத்ருக்னர் பிறந்தார்கள். அயோத்தி நகரம் முழுவதும் ஆனந்த குரலால் நிறைந்தது. இதுதான் ராமரின் பிறப்பு கதை. அடுத்த எபிசோடில் ராமரின் சிறுவயது நிகழ்வுகளை பற்றி பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.